அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய அசுர குணங்களை வீழ்த்தும் இந்த முயற்சி என்பது எப்படி செய்யப்பட வேண்டும்? ஃப்ரெண்ட்லி கேம், பெட் கேம்னு சொல்றோம். அதை ஈஸியா புரிஞ்சுக்கணுன்ற வகையில சொல்லணும் அப்படின்னா, அன்பால் பயிற்சி செய்வது அல்லது அகங்காரத்தால் பயிற்சி செய்வதுன்னு கூட வச்சுக்கோங்க, சரியா? ஸோ ஃப்ரெண்ட்லி கேம் அப்படிங்கிறது லவ் கேம் அப்படின்னு சொல்லப்படும். அதாவது முழுக்க முழுக்க அன்பின் அடிப்படையில் முயற்சிப்பது அப்படின்னு அர்த்தம். இன்னொன்னு வந்து கொஞ்சம் ஈகோவோட முயற்சி பண்றது அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? சரி, இது வந்து கர்ம யோகம் அப்படின்ற பேசிஸ்ல நம்ம வந்து ரொம்ப எலாபரேட்டா நம்ம என்ன பார்த்திருக்கோம் அப்படின்னா, கண்டிப்பா நீங்க ஃப்ரெண்ட்லி கேம் தான் ஆடணும், லவ் கேம் மட்டும்தான் நீங்க ஆடணும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா அழுத்தம் திருத்தமா நம்ம பேசி முடிச்சாச்சு. டன்ஸ் ஆஃப் எக்ஸாம்பிள்ஸ் நம்ம அடுக்கியிருக்கோம். எதுக்கு? ஃப்ரெண்ட்லி கேமுக்கு. ஆனா அது ஃபுல்லா எப்போ அப்படின்னா, எதிராளிகளிடம் நீ ஆடும்போது யாராவது உன்னை திட்டுறாங்க, யாராவது உன்னை அடிக்கிறாங்க, ஒருத்தன் வந்து உன்னுடைய பொருளை கொள்ளையடிக்க வர்றான், ஒருத்தன் வந்து உன்னை ஹிம்சை பண்ண வர்றான். ஸோ அவங்களோட நீ எப்படி டீல் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம எப்படி ஷேர் பண்ணணும் அப்படின்னா, 100% அவனை நீ ஃப்ரெண்டா தான் பார்க்கணும், அவனை 100% நீ நேசிக்கணும். இன்ஃபேக்ட் ஒரு படி மேல போய் அவனை கண்ணனாவே பார்த்துடு. 100% லவ் மிஸ் பண்ணாம அவனை நேசித்து கொண்டே, ஆனால் விளையாட்டிற்காக அவன் வேஷம் அது, என் வேஷம் இது அப்படின்னு சொல்லிட்டு நீ சண்டை போடு, எதிர்த்து விளையாடு. ஆனா முழுக்க முழுக்க இந்த லவ் அப்படிங்கிறது மிஸ் ஆகாம தான் நீ விளையாடணும் அப்படிங்கிற பாயிண்ட் சொல்லியிருக்கோம். ரெண்டாவது என்ன பாயிண்ட் சொல்லுவோம்? ரிசல்ட்டே நமக்கு தேவையில்லடா, விளையாடுறது தான்டா சுகம். நீ லவ்ல இருக்க, நான் லவ்ல இருக்கேன், ரெண்டு பேரும் லவ் தானடா இங்க அனுபவிச்சுட்டு இருக்கோம். ரிசல்ட் நீ ஜெயிச்சா என்னடா, நான் ஜெயிச்சா என்னடா, ரெண்டுமே சந்தோஷம் தானடா. இதுல எல்லாம் யாருக்கும் எந்த கன்ஃபியூஷனும் வரதுக்கு சான்ஸே இல்லை. So we should never play the egoistic game in the normal way of life. நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம வந்து 100 ஃப்ரெண்ட்லி கேமை தான் ஆடி ஆகணும். கிருஷ்ண உணர்வில் இருந்து ஆடணும், முழுமையான அன்பில் இருந்து ஆடணும் அப்படிங்கிறதுல எந்த அளவுக்கும் எல்லளவுக்கும் யாருக்கும் டவுட் வந்திருக்காது. கொஸ்டினை கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கேட்டேன். என்ன கேட்டேன் அப்படின்னா, உன்னுடைய அசுர குணங்களோடு நீ போராடும் போது அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டினை வச்சிருக்கேன், சரியா? இப்போ அதுல நிறைய அட்வான்டேஜஸ் சொல்ல மிஸ் பண்ணிட்டேன். அந்த ஃப்ரெண்ட்லி கேம்ல என்னென்ன அட்வான்டேஜ் இருக்கு? பயம், பதட்டம், டென்ஷன் கிடையாது. 100% கூல் ஹார்டடா இருக்கு. பிரெயின் ஷார்ப்பா வேலை பார்க்கும், பக்கா ப்ரொசீஜர் வெளிவரும், திறமைகள் வளரும், டன்ஸ் ஆஃப் அட்வான்டேஜஸ் இருக்கு இதுல ஃப்ரெண்ட்லி கேம்ல. சரி, இப்போ நீங்க இங்க வந்து கொண்டு வந்து ஆராய்ச்சி பண்றீங்க, நம்ம அசுர குணங்களோடு நான் எதிர்த்து விளையாடணும் அப்படின்னு வரும்போது, இந்த அசுர குணங்கள் இப்போ எனக்கு பயம், பதட்டம், டென்ஷனோட என் அசுர குணத்தோட நான் போராடினேன்னா எகெயின் நான் ஸ்பாயில் ஆயிடுவேன் தானே. அப்ப நான் வந்து என்ன பண்ணணும்னே தெரியாம போயிடுவேன்ல. அப்ப ரிசல்ட் வரலன்னா வெக்ஸ் ஆகி உட்காந்து அழுதுட்டுல இருப்பேன். என்ன what went ராங்னு பார்த்துட்டு அடுத்தடுத்த முயற்சி நான் பண்ணிட்டே இருக்கணும்ல. அப்ப அது மிஸ் ஆயிடும் இல்லைங்க. அது அசுர குணமாவே இருக்கட்டுங்க. பட் the major advantage, குறிப்பா அசுர குணங்களை வீழ்த்தணும் அப்படின்னா நம்ம ஹைலி எஃபிஷியன்டா செயல்படணுங்க. ஹைலி எஃபிஷியன்டா செயல் பண்ணணும்னா ஃப்ரெண்ட்லி கேம் தானங்க கையில் எடுக்கணும். நீங்க பிரெயின் சூப்பரா வேலை பார்ப்போம், டைம்லி டிசிஷன் எடுப்போம், ப்ரொசீஜர் என்ஜாய் பண்ணி பண்ணுவோம். எத்தனை முறை தோத்தாலும் மீண்டும் மீண்டும் எழுந்து நாம் பயிற்சியில இருப்போம். அப்ப இது அசுர குணத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். So therefore what is the needs of confusion? அடுத்தவங்களுக்கு என்ன, அடுத்தவங்களாகட்டும் சரி, என்னுடைய அசுர குணங்களாகட்டும் சரி, ஃப்ரெண்ட்லி கேம் தான் ஆடணும் அப்படின்னு ஒரு வாதம் சொல்வது ஏற்றுக்கொண்டதாகத்தான் இருக்கிறது. நான் மறுக்கல, சரியா? இந்த அளவுக்கு நான் இதை ஏத்துக்கிறேன். அட் the same time சில விஷயங்களை நான் யோசிச்சு பாக்குறேன். ஃப்ரெண்ட்லி கேம்ல எதிராளிகளோட விளையாடும் போது எதிரி ஜெயிச்சா நம்ம சந்தோஷப்படுவோம். ஆனா என்னுடைய அசுர குணம் ஜெயிச்சுக்கிட்டே இருந்தா அங்கனும் நான் சந்தோஷப்பட ஆரம்பிச்சேன்னா என் கதி என்ன ஆகும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு பயத்தை கிளப்புச்சு. இது ஃப்ரெண்ட்லி கேம்ல, அதாவது என் அசுர குணங்களோட ஃப்ரெண்ட்லி கேம் ஆடும்போது வரக்கூடிய ஃபர்ஸ்ட் தயக்கம். என்னடா இது, நான் பாட்டுக்கு ஃப்ரெண்ட்லி கேம் அசுர குணத்தோட ஆடினேன்னா அவன் ஜெயிச்சாலும் நீ ஜெயிச்சா என்ன, நான் ஜெயிச்சா என்னன்னு சந்தோஷமா பட முடியும்? ஏங்க, என் தெய்வா மைண்ட் ஜெயிச்சாலும் நான் சந்தோஷப்படணும், அசுரா மைண்ட் ஜெயிச்சாலும் நான் சந்தோஷப்படவா? உருப்பட்டும், நான் அசுரா மைண்ட் ஜெயிக்கும் போது சந்தோஷப்பட்டேன்னா சரியா? சோ அந்த ஒரு பயம் எனக்கு வந்தது. நெக்ஸ்ட் எங்க குழப்பம் வந்தது? இந்த அசுரன் சும்மா நாச்சுக்கு முழுமையான லவ்வோட என்கிட்ட பிளே பண்ணிட்டு இருக்கானா அப்படின்னா இல்ல, என்னோட லவ்வை கொலாப்ஸ் பண்றதுக்குன்னே பிளே பண்ணிட்டு இருக்கான். சரியா? சோ என்னுடைய சொரூபத்தை மறைத்து எப்படியாவது மறைத்து விட வேண்டும் என்ற ஒரு தோணியில அவன் வந்திருக்கான். அப்படிங்கிறப்போ அவனை வென்றே ஆக வேண்டும்ன்ற சூழல்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன் இந்த சார் சொன்ன பாயிண்ட். ஏன்னா ரிசல்ட் எனக்கு கண்டிப்பா வேணும். அங்க வந்து ரிசல்ட் கவலையே இல்லைங்க. ஏன்னா அவனும் நானும் ஒண்ணு, பியூர் லவ். அவன் ஜெயிச்சாலும் நான் ஜெயிச்ச மாதிரி தான், நான் ஜெயிச்சாலும் அவன் ஜெயிச்ச மாதிரி தான். அங்க ரிசல்ட் பத்தி தேவையே இல்லைங்க. ஆனா இங்க எனக்கு ரிசல்ட் வேணுங்க. அவனை நான் அசால்ட்டாக எடுத்துக்க முடியல அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயத்தை நான் வந்து ஆராய்ச்சி பண்ணதுக்கு அப்புறம் எதையுமே நாமெல்லாம் முடிவு பண்ணக்கூடாது இல்லை. நம்ம ஞானேஸ்வரியில வேதங்கள்ல கிரந்தங்கள்ல ஏதாவது சொல்லியிருந்தாதான் அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். நம்ம இஷ்டத்துக்கு எதையுமே நம்ம மூளையை வச்செல்லாம் ஃபாலோவே பண்ணக்கூடாது அப்படின்னு ஞானேஸ்வரியை நான் யோசிச்சு பார்க்கும்போது தீபிகா சொன்ன பாயிண்ட்ஸ் தான் எனக்கும் ஞாபகம் வந்தது. இந்த புலனடக்கம்ன்ற விஷயத்துல ஆரம்பத்துல நீங்க பாத்தீங்கன்னா அவருடைய அந்த எழுத்துக்களினுடைய வேகத்தை பாத்தீங்கன்னா வெறுத்துடனே கிட்டத்தட்ட சொல்லியிருப்பாரு. விஷமா பாருன்னு சொல்றதும், அதை எந்த அளவுக்கு அந்த நாய் வாந்தி எடுத்த அன்னத்தை போல் மதிப்பது அப்படின்னு எதை எந்த அளவுக்கு நம்ம ஒரு வெறுக்கத்தக்க ஒரு விஷயமா எக்ஸாம்பிள் காட்டியிருப்பாரு. அந்த எக்ஸாம்பிள் காட்டினதுல இருந்தே நீங்க என்ன படுது அப்படின்னு சொன்னா, நீ வந்து வெறுப்பு கொண்டு வா அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. வெறுப்புன்றது எங்க இருந்து வரும்? ஈகோல இருந்து வரும். சரியா? கிட்டத்தட்ட ஈகோ கேம் ஆடு அப்படின்னு சொல்ற மாதிரி வருது. ஒரு கட்டத்துல என்ன சொல்றாருன்னா, புரிஞ்சிக்காமலே கூட பரவாயில்ல புலன்கள் அடக்கு. அதாவது முழுமையான புரிதலை கொண்டு வந்து ஐந்து மடக்கு அடக்கு என்பர் அறிவிலார், ஐந்தும் அடங்கில் அச்சேதனமாம் என்றிட்டு ஐந்தும் அடக்கா அறிவே அறிந்தேனே. திருமூலர் சொன்னார் வாசம், அடக்குனேன்னா செத்து போயிடுவடா, அடக்கெல்லாம் முடியாதுடா, நீ ஒரு புரிதலின் வாயிலாக நீ அந்த நிலையை அடையணும் அப்படின்னு சொன்னாரு. சரியா? அது திருமூலர் சொன்னாரு. ஆனா இங்க நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன்னா, ஞானதேவர் வந்து இதையும் சொல்லியிருக்காரு, 100% ஞானத்தை வலியுறுத்தும் போது முழுக்க முழுக்க ஞானமாகத்தான் செயல்பட வேண்டும் அப்படிங்கிறத பிரதானமா வலியுறுத்தி இருந்தாலும், இந்த பிகினிங்ல கர்மயோகத்தை சொல்லும் போது புலனடக்கத்துக்கு ரொம்ப வேகமா பேசி இருக்கிறத நீங்க பார்க்க முடியும் அப்படின்னு எனக்கு தோணுது. சோ ஒரு இடத்துல வேற எந்த இடத்துல வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, வள்ளுவர் கொண்டு வந்து இருக்கிற இந்த இடத்துல பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றி, சாரி, பற்றுக பற்றற்றான் பற்றினை பற்றுக அப்பற்றை விடற்கு. சரியா? அப்போ உன்னுடைய ஆசைகள் எல்லாம் விடணும் அப்படின்னா நீ வந்து ஞானத்துக்கு ஆசைப்படு அப்படிங்கிற. ஆசை என்னங்க? அடிக்ஷன் ஆகுது. பற்றுன்னா அடிக்ஷன் அர்த்தம். உன்னுடைய எல்லா அடிக்ஷனும் போகணும்னா நீ ஞானத்துல அடிக்ட் ஆகுங்கிறாருங்க. அடிக்ஷன் என்னங்க? ஈகோங்க. பற்றுக அப்படின்னாலே என்ன? ஈகோ. இது வள்ளுவர் ஒரு இடத்துல நம்ம கோடிட்டு காட்ட வேண்டியதா இருக்கு. சோ ஈகோவை வச்சு ஈகோவை தூக்கு, முல்லை முள்ளால் எடுப்பது போல அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய மற்ற எல்லா அடிக்ஷனும் போகணும் அப்படின்னா நீ ஞானத்துல அடிக்ட் ஆயிடு, அதை வச்சு நீ தூக்கிடலாம்ல அப்படிங்கிற மாதிரி நம்ம வள்ளுவரையும் நம்ம இந்த துணைக்கு இழுத்துக்க வேண்டியதா இருக்கு வினோதினி கட்சிக்கு பேசணும்னா. நெக்ஸ்ட் ஈவன் கண்ணனே நம்ம கீதையில வந்து ஞானதேவர் எங்க சொல்லியிருக்காரு அப்படின்னா, கண்ணனிடம் மோகம் கொண்டே கூட கோபிகள் ஞானிகளாகவில்லையா? மோகங்கிறது ஈகோல சேர்ந்ததுங்க, மோகங்கிறது லவ்ல வராது. சரியா? அப்போ அப்படியே வந்து ஞானிகள் ஆகவில்லையா அப்படின்னு வந்து கண்ணன் நம்ம ஞானதேவர் கேட்டிருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது என்று எனக்கு தோன்றியது. சரியா? சோ ஃப்ரெண்ட்லி கேம் ஆடணும் அப்படிங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இல்லைங்க. நான் ஃப்ரெண்ட்லி கேமுக்கு எதிரானவன் அல்ல. நம்ம அசுர குணங்களுக்கு எதிராக விளையாடும் போதும் ஃப்ரெண்ட்லி கேம் ஆடணும் தான். ஆனாலும் some points in the bed கேம்ல இருக்கக்கூடிய அந்த ஈகோல பிளே பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்கக்கூடிய சில விஷயங்களையும் நான் கொஞ்சம் எடுத்துக்கலாமோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு நான் சொல்ல வரேன். ரீசன்ஸ் சொல்லிடுறேன்.
It is very difficult initially அப்படிங்கிறதுனால எடுத்த உடனே லவ் கேம் ஆடுறதுன்றது இம்பாசிபிள் அப்படிங்கிற மாதிரியும் தெரியுது. ஏன்னா ஊறி போயிட்டேங்க, ஈகோலயே ஊறி போயிட்டு வந்தவனை வந்து திடீர்னு லவ்வுக்கு வானா எப்படி வர்றது? ஆனா அந்த ஈகோவையே திசை மாற்றி திருப்பு அப்படின்னு சொன்னா முடியும். ஏன்னா ஈகோ தான் எனக்கு ஊறி போன விஷயமாச்சே. அந்த ஈகோவை திசை மாற்றி திருப்பும் போது எனக்கு கொஞ்சம் எளிதாக இருக்கிறதுக்கு வழி இருக்கு அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ 100% பெட் கேம் ஃபாலோ பண்ணுங்க நான் சொல்ல வரல, சம் பாயிண்ட்ஸ் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு அப்படின்னு சொல்ல வரேன். இதுக்கு என்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம் அப்படின்னா, வாரிக்கு நாங்க போயிருந்தோம். போயிருந்தப்போ எல்லாருமே வந்து மகாராஷ்டிரா பீப்புள்ஸ் எப்படி நடப்பாங்கன்னா செமையா லவ்ல என்ஜாய் பண்ணி நடப்பாங்க. இனிஷியலா நம்ம குரூப்ல வர்றவங்க ஃபர்ஸ்டா வர்றவங்க எல்லாம் வந்து முதல்ல எப்படியாவது ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் போய் ரீச் ஆகணும் அப்படின்னா அந்த 20 கிலோமீட்டர்ஸ் எப்படா போய் ரீச் ஆகும்னு போயிட்டு ரீச் ஆயிடுறது. சரியா? அப்படின்னா என்ன, ஈகோல நடக்கிறது அப்படின்னு அர்த்தம். பியூரா என்ஜாய் பண்ணி தான் நடக்கணும் அப்படின்னா, ஏய் அவங்கள மாதிரி டான்ஸ் ஆடிட்டு பாட்டு பாடி ஜாலியா போவாங்கங்க, நீங்க வேற, நான் போய் சேரணுமா இல்லைன்னு இங்கேயே படுத்துறவா நானு? ஆட நான் போய்த்தான் ஆகணும்ன்ற ஒரு வேகத்துல போனாதான் என்னால போய் சேர முடியும், இல்லைன்னா நான் வாரிக்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லும் போது, இன்ஃபேக்ட் நான் கேட்ட கேள்விக்கு வினோதினி கூட சொன்னான், ஓப்பனா சொன்னான், நான் பியூரா ஈகோல ஆடினதுனாலதான் நான் வாரியை வந்து சூப்பரா நான் கிராஸ் பண்ண முடிஞ்சது அப்படின்னா. இப்ப நான் ரைட்டுன்னு சொல்ல வரலங்க, பிளீஸ், அதுதான் கரெக்ட்னு சொல்ல வரல. லவ்ல தான் ஆடணும் தான். மகாராஷ்டிரா பீப்புள்ஸ் மாதிரி 100% என்ஜாய் பண்ணிட்டு செம்மையா டான்ஸ் ஆடிட்டு தான் போகணும், இல்லைன்னு சொல்லல. But how it is possible initially? அப்ப ஈகோலயே ஊறி போன அந்த மனச, ஈகோல சொகுசாவே வாழ்ந்து பழக்கப்பட்ட மனச இந்த ஈகோல கஷ்டப்படுறதுக்கு பண்ணிக்கிறது. அப்ப கஷ்டம்தான். அவங்களாவது டான்ஸ் ஆடிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வர்றாங்க, இது கஷ்டம், பல்ல கடிச்சுக்கிட்டு தான் போற. ஆனா ஏதோ ஒரு ஞானத்திற்காக நான் இதை செய்ய வேண்டும் என்று முயற்சி எடுத்துக்கொண்டு ஃபர்ஸ்ட் டைம் வர்றான்னு வச்சுக்கோங்க. Next time, next time, next time அப்படிங்கிறது முதல் தடவை பல்ல கடிச்ச மாதிரி செகண்ட் டைம் இருக்காது. செகண்ட் டைம் பல்ல கடிச்ச மாதிரி தேர்ட் டைம் இருக்காது. ஒரு ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் டைம் வரும்போது மகாராஷ்டிரா பீப்புள் மாதிரி செம்மையா ஜாலியா நீயும் ஆடிட்டு போயிடலாம். சரியா? ஸோ தேர்ஃபோர் நான் லவ் கேம் தான் ஆடுவேன் அப்படின்னு நீங்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா நீங்க வாரிக்கே வரமாட்டீங்களே. நீங்க எங்க இருந்து நீங்க வர்றதுக்கு? அதுக்குதான் மனசு ரெடியாவே இருக்காது. ஜாலியாவா அப்படின்னா ஐயோ செத்தே போயிடுவேன், என்னது நான் நடக்கவே முடியாதுன்னு இருக்கேன், டான்ஸ் ஆட சொல்லிட்டு இருக்கேன், வேலையை பாருப்பா, நான் வந்து நடக்கிற வழியை பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி போக்கஸ்டா பண்ணும். ரைட்டுன்னு சொல்ல வரலங்க, but it is also helping us to some extent ஒரு பாயிண்ட் மட்டும் தான் சொல்றேன். சரியா? ஈகோல பிளே பண்றது ரைட்டுன்னு நான் என்கரேஜ் பண்ணவே மாட்டேன். பட் ஞானத்துல மட்டும் ஈகோல பிளே பண்றதுங்கிறது ஒரு பிகினிங் ஸ்டேட்ல கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுதோ என்று எனக்கு தோன்றியதை மட்டும்தான் நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். சரியா? இப்ப நெக்ஸ்ட் என்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம்? ஒண்ணும் இல்லைங்க, நீச்சல் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. நம்ம நீச்சல் எக்ஸாம்பிள்ல நீங்க வந்து முழுமையான புரிதல் வந்துருச்சு. சரியா? முழுசா புரிஞ்சுக்கிட்டீங்க. புரிஞ்சுக்கிட்டு புரிதிடா தண்ணியிலன்னு சொல்லும் போது நீங்க ரெடியா இருக்கீங்களா?
இல்ல. புரிதல் 100 மடங்கு என்ன 200 மடங்கு புரிதல் வச்சுக்கோங்க. குதிக்க சொன்னா குதிக்க மாட்டேங்க. செத்தாலும் பரவாயில்லன்னு ரிசல்ட்டை பத்தி தூக்கி குப்பையில போட்டு நம்ம குதிக்கிறோம். இந்த இடத்துல ஈகோல குதிக்கிறோம்னு சொல்ல வரேன். நீங்க வந்து கர்மயோகம் பண்றேன்னு நினைச்சாதீங்க. ஸோ பியூர் ஈகோல என்ன வேணா ஆயிட்டு போகட்டும் அப்படின்னு பல்ல கடிச்சுக்கிட்டு குதிக்கிறோம். குதிக்கும் போது நமக்கு பயம் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பித்து ஒரு 5வது தடவை குதிச்சதுக்கு அப்புறம் ஃப்ரெண்ட்லி கேம்ல குதிக்கிற மாதிரி ஜம்முன்னு குதிக்கலாம். சரியா? அப்போ பட் நான் எடுத்த உடனே நீ ஃப்ரெண்ட்லி கேம் பக்கம் போகாதன்னு சொல்லலைங்க. You have to develop all the knowledge. உன்னுடைய எல்லா ஞானம் சத்சங் கேட்கணும், எல்லா ஞானத்தையும் கத்துக்கணும், தெய்வானுடைய பவர் என்னன்னு புரிஞ்சுக்கணும், அசுரானுடைய பவர் என்னன்னு புரிஞ்சுக்கணும், நீங்க அந்த ஹையர் நாலேஜ் வரைக்கும் சாட்சி பாவம்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். எவ்ரி திங் நீங்க வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. எல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணினதுக்கு அப்புறம் லவ் கேம் தான் ஆடணும் அப்படிங்கிறதும் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. பட் சம் இனிஷியல் ஸ்டேஜஸ்ல சுத்தமா புலனே அடங்கலைங்க, தறிகெட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. நீ வந்து ஃப்ரெண்ட்லி கேம் ஆடணும் அப்படின்னா நீ தோத்துதான் போவ. ஒவ்வொரு தடவை தோத்து போகும் போதும் நான் ஃப்ரெண்ட்லி கேம் ஆடுறேன், தோத்தா தப்பு என்ன இருக்கு, தோத்தா தப்பு என்ன இருக்கு, இப்ப என்ன, நான் இப்ப என்னன்னா நான் இன்னொரு வாட்டி ஜெயிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தோத்துக்கிட்டே தான் இருப்பேன் கடைசி வரைக்கும். இந்த நீச்சல் குளத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப பயமா இருக்கு, ஃப்ரெண்ட்லி கேம் தானே, எப்ப எனக்கு பயம் போகுதோ அப்ப குதிச்சுக்கிறேன்னா எப்ப குதிக்கிறது நீங்க? புரியுதா நான் சொல்ல வர்றது? So therefore why the Jnanadeva is some places கொஞ்சம் இன்சிஸ்ட் பண்றான், நீ வந்து கொஞ்சம் ஈகோல இருந்தாலும் தப்பில்லை அப்படின்னு. பட் முழுக்க முழுக்க ஈகோல செயல்பட சொல்லி எந்த இடத்துலயும் யாரும் சொல்ல போறதே இல்லை. பட் இந்த இடத்துல ஞானத்துக்காக பயணப்படும் போது பற்றுக பற்றற்றான் அவர் சொன்ன மாதிரி கொஞ்சம் ஈகோலையும் ஹெல்ப் பண்ணுதோ என்று எனக்கு தோன்றுகிறது. குறிப்பா உன் அசுர குணங்களோடு போராடும் போது மட்டும்தான், பிளீஸ் அண்டர்லைன் that. தவறி கூட நீங்க மத்தவங்களோட கேம் ஆடக்கூடாதுன்னு கேள்வியே அது இல்லை, இன்னைக்கு டிஸ்கஷனே அது இல்லை, அது உங்களுக்கு தெளிவா தெரியும். சரியா? என்னுடைய அசுர குணங்களோடு நான் போராடும் போது கொஞ்சம் விகரா இருக்கணும், கொஞ்சம் வேகமா இருக்கணும், தெளிவா இருக்கணும். அந்த ரிசல்ட் ஃபெயில் ஆகும்போது ஒரு 10 டைம்ஸ் வைராகியத்தை நான் இன்க்ரீஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் டைம் நான் திரும்ப திரும்ப போராடணும். எது ஃப்ரெண்ட்லி கேம் எப்ப ஹெல்ப் ஆகுது? எத்தனை தடவை தோத்தாலும் மீண்டும் மீண்டும் எழுந்து போராடுவதற்கு ஃப்ரெண்ட்லி கேம் தான் ஹெல்ப் ஆகும். ஒண்ணு. ரெண்டாவது, டென்ஷன் ஃப்ரீயா நான் வந்து அவன்கிட்ட சண்டை போடுறதுக்கு ஃப்ரெண்ட்லி கேம் தான் ஹெல்ப் ஆகும். அதெல்லாம் கண்டிப்பா நம்ம எடுத்துப்போம். சரியா? டென்ஷன் ஃப்ரீயா நான் வந்து போகணும்னா ஃப்ரெண்ட்லி கேம் தான் ஹெல்ப் ஆகும், போகணும். ஆனாலும் இந்த இடத்துல இதுக்குள்ள போனா ட்ரை பண்ணிட்டு நான் ட்ரை பண்றேன், ஆனா போகவே முடியல.
அதாவது பியூரா லவ் நான் டெவலப் பண்ணிக்கிட்டு டென்ஷன் ஃப்ரீயா முழுமையான புரிதலை வளர்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நீங்க போறீங்க, முடியல முடியலங்கிறப்ப கொஞ்சம் பல்ல கடிச்சுக்கிட்டாவது போயிடுங்க. முடியல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டீங்கன்னா அப்புறம் எதுவும் என்னைக்குமே முடியாம போயிடுமே. ஸோ பை பிராக்டிஸ் கூட பல்ல கடிச்சிட்டு பண்ற அந்த பிராக்டிஸ், ஏன்னா புரிதலோட தானே பண்றீங்க. புரிதலே சுத்தமா இல்லாம பண்ணீங்கன்னா டோட்டல் அவுட். 100% பெட் கேம் ஆதரவு இல்லை. முழுமையான புரிதலோட ஃபுல் ஃப்ரெண்ட்லி கேம் பயிற்சியோட, ஆனா முடியல அப்படிங்கிற இடத்துல கொஞ்சம் பல்ல கடிச்சு ட்ரை பண்ணி நீங்கள் வெற்றி வாகை சூட முயற்சி பண்ண வேண்டும். ஃபர்ஸ்ட் டைம் செகண்ட் டைம் இருக்கும். இந்த புரிதல் கையில இருக்கிறதுனால டக்கு டக்கு டக்குன்னு நீங்க அந்த லவ் கேமா பியூரா மாறிட முடியும் என்றுதான் எனக்கு தோன்றியது. ஸோ தேர்ஃபோர் ரொம்ப ஈஸியா நம்மள நாமே ஏமாத்திக்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பா இருந்துருமோன்ற ஒரு பயம் வேற எனக்கு வருது. நீங்க என்ன சொன்னீங்க? ஃப்ரெண்ட்லி கேம் தான் ஆட சொன்னீங்க, அப்புறம் என்ன நான் ஆடிட்டு தானே இருக்கேன், தோத்தாலும் சந்தோஷம் தானே பண்ணணும். இப்ப என்ன பல தடவை தோத்துட்டு தான் இருக்கேன், நான் சந்தோஷமா மறுபடியும் மறுபடியும் ஆடிட்டு தானேங்க இருக்கேன். நீ ஆடிட்டு இருக்கியா இல்லைன்னா பின்னாடி ரிவர்ஸ்ல ஆடிட்டு இருக்கேன்னு யாருக்கு தெரியும்? சரியா? ஸோ தேர்ஃபோர் நான் ஏற்கனவே சொன்னேன், உங்களுடைய அந்த அட்வான்ஸ்மெண்ட்டை பேஸ் பண்ணியாவது நீங்க முடிவெடுங்க அப்படின்னு. நீங்க 100% பியூரா ஃப்ரெண்ட்லி கேம் ஆடிட்டீங்கன்னா நீங்க அட்வான்ஸ் ஆகணும்ல, அட்வான்ஸ் ஆக முடியல இல்ல, அப்ப புரிதல் எங்கேயோ கோளாறு இருக்குல்ல, இந்த அசுரனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தானே ஆடிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ எங்கேயோ இடிக்குது இல்ல. அப்போ நீங்க கம்பேர் பண்ணுங்க, முன்னாடி எப்படி இருந்தீங்க இப்ப எப்படி இருக்கீங்கன்னு கம்பேர் பண்ணுங்க. ஒரு பர்சன்டேஜ் கூட முன்னுக்கு வரல அப்படின்னா நீங்க ஃப்ரெண்ட்லி கேமே ஆடலைன்னு அர்த்தம், உங்களை நீங்க ஏமாத்திட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்ப ஏமாத்திக்காம இருக்கிறதுக்காவது கொஞ்சம் பல்ல கடிச்சுக்கிட்டு கொஞ்சம் மூவ் பண்ணலாமே, கொஞ்சம் அதுக்கப்புறமாவது அந்த புரிதல் வந்து தெளிவான ஃப்ரெண்ட்லி கேம்ல ஆடி ஜெயிக்கலாமே என்றெல்லாம் எனக்கு தோன்றியது. So therefore 100% pure love game ஆடுவது சரியே என்றாலும் கூட நமது அசுர குணங்களோடு நாம் போராடி ஜெயிக்க வேண்டும் என்று நினைக்கும் போது முழுமையான ஃப்ரெண்ட்லி கேம் அப்படிங்கிற அந்த பாவனையை வளர்த்துக்கிட்டதுக்கு அப்புறமும் கூட என்னால முன்னேற முடியல அப்படின்னா கொஞ்சம் பல்ல கடிச்சுக்கிட்டு கூட ட்ரை பண்ணா தவறில்லை என்பதே எனது பதில்.